அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளராக உள்ள கரோலைன் லெவிட் அவர்களை வர்ணித்து பேசியிருக்காரு. அவர் அவராவே ஒரு ஸ்டார் ஆயிட்டாங்க. அவருடைய முகம், அவருடைய மூளை, அவருடைய உதடுகள் அசைவது என்று அவர் ஒரு மெஷின் கன் போன்று இருக்கிறார் அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. மேலும் வெள்ளை மாளிகைக்கு கிடைத்த சிறந்த ஊடக செயலாளர் அவர் என்றும் புகழ்ந்திருக்காரு. லெவிட் அவர்கள் சமீபத்தில் ஒரு ஒயிட் ஹவுஸ் பிரஸ் பிரீஃபிங்ல
Has now ended conflicts between Thailand and Cambodia, Israel and Iran, Rwanda and the Democratic Republic of the Congo, India and Pakistan, Serbia and Kosovo, and Egypt and Ethiopia. This means President Trump has brokered, on average, about one peace deal or ceasefire per month during his 6 months in office. It's well past time that President Trump was awarded.
ட்ரம்பின் உலகளாவிய முயற்சிகளை பாராட்டி அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தாங்க. அதிபராக பொறுப்பேற்ற 6 மாத காலத்தில் சராசரியாக ஒரு மாதத்திற்கு ஒன்று என்று உலகத்தின் பல்வேறு போர்களுக்கும் தகராறுகளுக்கும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தத்திற்கு வித்திட்டார் என்று, உலக அரசியலில் அமைதியை நிலைநாட்ட காரணமாக இருக்கிறார் என்றும் அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் வழங்கணும் அப்படின்னு அவங்க கூறியிருந்தாங்க. இதனால் தான் அதிபர் அவர்களை புகழ்ந்து பேசினாரா என்று விமர்சனங்கள் எழுகின்றன. மேலும் அவருக்கு 27 வயதுதான் ஆகிறது என்பதும் சமீபத்தில் தான் திருமணம் நடந்து ஒரு குழந்தையும் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு பாஸாக ஒரு செக்ரட்டரிக்கு கமெண்ட் செய்வது அநாகரிகமாகவும் கிரிஞ்சாகவும் இருக்கிறது என்று நெட்டிசன்ஸ் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகின்றார்கள்.
Has now ended conflicts between Thailand and Cambodia, Israel and Iran, Rwanda and the Democratic Republic of the Congo, India and Pakistan, Serbia and Kosovo, and Egypt and Ethiopia. This means President Trump has brokered, on average, about one peace deal or ceasefire per month during his 6 months in office. It's well past time that President Trump was awarded.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளராக உள்ள கரோலைன் லெவிட் அவர்களை வர்ணித்து பேசியிருக்காரு. அவர் அவராவே ஒரு ஸ்டார் ஆயிட்டாங்க. அவருடைய முகம், அவருடைய மூளை, அவருடைய உதடுகள் அசைவது என்று அவர் ஒரு மெஷின் கன் போன்று இருக்கிறார் அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. மேலும் வெள்ளை மாளிகைக்கு கிடைத்த சிறந்த ஊடக செயலாளர் அவர் என்றும் புகழ்ந்திருக்காரு. லெவிட் அவர்கள் சமீபத்தில் ஒரு ஒயிட் ஹவுஸ் பிரஸ் பிரீஃபிங்ல
Has now ended conflicts between Thailand and Cambodia, Israel and Iran, Rwanda and the Democratic Republic of the Congo, India and Pakistan, Serbia and Kosovo, and Egypt and Ethiopia. This means President Trump has brokered, on average, about one peace deal or ceasefire per month during his 6 months in office. It's well past time that President Trump was awarded.
ட்ரம்பின் உலகளாவிய முயற்சிகளை பாராட்டி அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தாங்க. அதிபராக பொறுப்பேற்ற 6 மாத காலத்தில் சராசரியாக ஒரு மாதத்திற்கு ஒன்று என்று உலகத்தின் பல்வேறு போர்களுக்கும் தகராறுகளுக்கும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தத்திற்கு வித்திட்டார் என்று, உலக அரசியலில் அமைதியை நிலைநாட்ட காரணமாக இருக்கிறார் என்றும் அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் வழங்கணும் அப்படின்னு அவங்க கூறியிருந்தாங்க. இதனால் தான் அதிபர் அவர்களை புகழ்ந்து பேசினாரா என்ற விமர்சனங்கள் எழுகின்றன. மேலும் அவருக்கு 27 வயதுதான் ஆகிறது என்பதும் சமீபத்தில் தான் திருமணம் நடந்து ஒரு குழந்தையும் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு பாஸாக ஒரு செக்ரட்டரிக்கு கமெண்ட் செய்வது அநாகரிகமாகவும் கிரிஞ்சாகவும் இருக்கிறது என்று நெட்டிசன்ஸ் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகின்றார்கள்.